நான் ஒன்னத்துக்கும் லாய்க்கு இல்லாதவன் அப்படின்னு சொல்லி எல்லாரும் முத்திரை குத்திடுவாங்க போல. இவங்க முன்னாடி நான் யாருன்னு ப்ரூஃப் பண்ணி காட்டுறேன். வீட்டுல ஒரு ஆம்பளை வேலைக்கு போகலன்னா அவன் ஒண்ணுக்குமே உதவாதவன் எப்படி உங்க நம்புறாங்கன்னு தெரியலையே. நான் என்ன வேலை கிடைக்காம போகாம இருக்கேன்? நானும் எவ்வளவோ ட்ரை பண்ணிட்டே கிடைக்க மாட்டேங்குது. அதுக்கு ஒண்ணுக்குமே உதவாதவன் லாய்க்கு இல்லாதவன் இவங்களே எப்படி முத்திரை குத்தலாம்? இதெல்லாம் கொஞ்சம் கூட நியாயமே இல்லை.
என்ன கவி, காலேஜ்லாம் நல்லா போகுதா?
ஆ ஆ போது போது.
என்ன காலேஜுக்கு போகாம வீட்ல இருக்க?
அதுவா, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைல, ஞாயிற்றுக்கிழமை போய் எந்த காலேஜெல்லாம் திறந்து வச்சிருப்பாங்க, நீயே சொல்ல.
ஓ ஆமால, இன்னைக்கு சண்டே. ஓ நோ, நான் அதை மறந்தே மறந்துட்டேன்.
சண்டேங்கிறனால தானே நீ அண்ணனை கூப்பிடுறதுக்காக இங்கே வந்திருக்க. ஏன்னா மற்ற டைம்லாம் அவனும் காலேஜுக்கு போயிடுவான்.
இல்ல இல்ல, எனக்கு டே எல்லாம் எதுவும் தெரியல, நான் சும்மா ரேண்டமா தான் வந்தேன்.
அப்படியா, ஓகே ஓகே.
வா கலை, என்ன இவ்வளோ காலையில வீட்டுக்கு வந்திருக்க?
அது ஒன்றும் இல்லை கார்த்திக், நான் ட்ரெஸ் எடுக்க போகணும், அதான் உன்னை கூட கூட்டிட்டு போலாம் அப்படின்னு சொல்லி வந்தேன்.
என்னது ட்ரெஸ் எடுக்க போறியா? ஆனா லாஸ்ட் வீக் தானே போய் ட்ரெஸ் எடுத்துட்டு வந்த, திரும்பி என்ன?
அது வந்து அது லாஸ்ட் வீக் வந்துட்டு காலேஜ் ஃபங்க்ஷனுக்காக ட்ரெஸ் எடுக்க போனேன். இப்போ வந்துட்டு ஃப்ரெண்டோட வெட்டிங் வருது, ஸோ அதுக்கு போட்டுட்டு போகணும்ல, நல்ல ட்ரெஸ் எதுவுமே இல்லையா, அதுதான் சரி போய் ட்ரெஸ் எடுத்துட்டு வரலாம் அப்படின்னு பார்த்தேன்.
அப்படியா, சரி சரி. அதுக்கு எதுக்கு என்னைய கூப்பிடுற? நீ போயிட்டு வரலாம்ல.
இல்லை கார்த்திக், ஆக்சுவலி நீ சூஸ் பண்ற ட்ரெஸ்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. நீ சூஸ் பண்ணி கொடுக்குற ட்ரெஸ் எல்லாம் நான் போட்டுட்டு போகும்போது என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வாவ், நீ வச்சிருக்க ட்ரெஸ்லாம் ரொம்ப நல்லா இருக்கு, கியூட்டா இருக்கு அப்படின்னு நிறைய அப்ரிஷியேட் கொடுக்குறாங்க. அதுதான் இந்த டைமும் நீயே வந்து எனக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்ல, நானே என் ஃப்ரெண்ட்ஸ் முன்னாடி கொஞ்சம் சீன் போட்டுக்குவேன். ஸோ அதனால ப்ளீஸ் என் கூட வந்து ட்ரெஸ் சூஸ் பண்ணி தரியா?
ஆனா கலை, எனக்கு இப்ப ரொம்ப பிஸியான வேலை இருக்கு, நான் இப்போ வெளியே போய் ஆகணும். நீ வேணா ஒண்ணு பண்ணு, கலையும் எங்க அம்மாவையும் கூட்டிட்டு போ.
ஆமா, நானும் எங்க அம்மாவும் வரோம். எதுக்கு என் அண்ணனை கூப்பிட்டு இருக்க? வா, நம்ம ரெண்டு பேரும் போய் ட்ரெஸ் எடுப்போம்.
ஆ இல்லை, அது ஆக்சுவலி நீ எடுத்து கொடுத்தா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைச்சேன். சரி ஓகே, நீ பிஸியா இருந்தா பரவாயில்ல, நம்ம இன்னொரு நாளைக்கு எடுத்துக்கலாம்.
ஏண்டா அப்படி என்னடா ஞாயிற்றுக்கிழமை உனக்கு பொல்லாத வேலை இருக்க போது? அந்த புள்ள வீடு தேடி வந்து கூப்பிடுதுல, போய் எடுத்துட்டு வந்து கொடுத்தா என்ன?
ஆனாமா நான் இப்போ என் ஃப்ரெண்டை மீட் பண்ணணுமா, நான் வெளியே போறேன்.
அந்த பிள்ளைக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுக்கறதுக்கு ஒரு ஒரு மணி நேரம் ஆகுமா? ஒரு மணி நேரம் எடுத்து கொடுத்துட்டதுக்கு அப்புறம் போய் உன் ஃப்ரெண்ட்ஸை பாரு.
மா, நான் அவன்கிட்ட வரேன்னு சொல்லிட்டேம்மா.
அம்மா, அண்ணன் தான் வேலையா இருக்கான்னு சொல்றான்ல, வா நம்ம ரெண்டு பேரும் போய் எடுத்து கொடுப்போம். என்ன ட்ரெஸ் என்ன, ஒரு பொம்பளை பிள்ளைக்கு எடுத்து தரதுக்கு ஒரு பொம்பளை பிள்ளைங்களுக்கு தெரியாதா? ஆம்பளை பிள்ளைங்க எடுத்து கொடுத்தா தான் ட்ரெஸ் நல்லா இருக்குமா என்ன? நீ சும்மா இரு, அதிக பிரசங்கி. கார்த்திக், உனக்கு ஒன்றும் வெட்டி முடிக்கிற வேலை எல்லாம் இல்லை, அவ கூட போய் அவளுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடு.
நீங்க சொன்னா கேட்கவே மாட்டீங்க. இருக்காலை, நான் போய் பைக் சாவி எடுத்துட்டு வரேன்.
ஓகே கார்த்திக்.
கலை, சாப்பிட்டுட்டு போறியா? நான் போய் உனக்கு பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துட்டு வந்து தரேன்.
இல்ல ஆண்டி, ஆக்சுவலி நான் காலையிலே சாப்பிட்டுட்டு தான் வந்தேன்.
அப்படியாம்மா, சரி அவன் வர வரைக்கும் வெயிட் பண்ணு. எனக்கு கிச்சனில் கொஞ்சம் வேலை இருக்கு, நான் போய் பார்த்துட்டு வரேன்.
சரிங்க ஆண்டி.
சரி ஓகேம்மா, பத்திரமா போயிட்டு வாங்க.
Okay aunty.
எப்படியோ கரெக்ட் பண்ணிட்டா. ஹம். ஏன் நாங்களா சூஸ் பண்ணி கொடுத்தா Dress நல்லா இருக்காதோ?
அதுக்கு இல்ல, என்னதான் கார்த்திக் சூஸ் பண்ணி தர மாதிரி வராதுல, அதனால தான் சொன்னேன்.
ஓஹோ, ஓகே ஓகே. ச்சே, அந்த அமௌண்ட்டை நான் நேத்தே ஒழிச்சு வைக்கணும்னு நினச்சேன். எல்லாத்துக்குமே காரணம் நான் மட்டும்தான். நான் ஒழுங்கா ஒளிய வச்சிருக்கணும். நேத்து அவங்க அம்மா கொடுத்த காசுக்கே அவர் அவ்வளோ டிப்ரெஷனாக இருந்தாரு. இப்போ நானும் இப்படி பண்ணிட்டேன்னு தெரிஞ்சு அவர் உடஞ்சு போயிடுவாரு. எல்லாத்துக்கும் காரணம் நான் மட்டும்தான். நான் விமலை திரும்பி திரும்பி ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுத்திட்டே இருக்கேன். அவருக்கு ரொம்ப பாரமாவும் இருக்கேன். நான் ஏன் இப்படி இருக்கேன்னு எனக்கே தெரியல.
ச்சே, இந்த பைக் சாவி வேற எங்க போய் தொலைஞ்சதுன்னு தெரியல. இந்த வீட்டுல வச்ச பொருள் வச்ச இடத்துல இருக்கா? நேத்து இந்த இடத்துல தான் எங்கேயோ வச்சிருந்தேன், ஆனா இப்ப காணவே இல்ல.
விமல்,
இருக்கிற பொருள் இருக்கிற இடத்துல இருக்க மாட்டேங்குது, ஒரு டென்ஷனா வருது.
விமல், நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் விமல்.
என்ன இப்ப நீ என்கிட்ட என்ன பேச போற?
எங்க அப்பா அம்மா கிட்ட பேசுறேன்னு சொன்னீங்கல்ல, அப்பா கிட்ட சாரி கேக்குறேன்னு சொன்னீங்க. இப்போ நீங்க மட்டும் தனியா எங்கேயோ கிளம்புறீங்களே.
நீ பண்ண காரியத்துக்கு நான் யார்கிட்டயும் சாரி கேட்க முடியாது. உங்க அப்பா அம்மாக்கு என்ன இப்ப என்னை பார்த்தா எப்படி நினைக்கிறாங்க? நான் ஒண்ணுத்துக்கும் உதவாதவன் முத்திரை குத்தி வச்சிட்டாங்களா?
ஐயோ விமல், நீங்க சொல்ற மாதிரிலாம் எதுவும் நடக்கல விமல்.
எதுவும் பேசாத ஜெனி, எனக்கு கோவம் தலைக்கு மேல வருது. நீ பேசுற எதையும் கேட்கிற நிலைமையில நான் இப்ப இல்ல.
விமல் ப்ளீஸ், நான் சொல்றது கொஞ்சம் கேளுங்க விமல். நான் பண்ணது தப்பு தான். எங்க அம்மா கிட்ட அந்த மாதிரி நான் காசு வாங்கியிருக்க கூடாது விமல்.
அமைதியாரு, உன்னை எதுவும் பேச வேணாம்னு சொன்னேன்.
அடியே குட்ட குசும்பி, என்னடி என்னைக்கும் இல்லாத திருநாளா இவங்க வீட்டுல சண்டை நடக்குது?
இந்தாரி சின்ன பொண்ணு, அதான் எனக்கு ஒண்ணு புரியல. நேத்து வரைக்கும் குஞ்சு கொலாவிக்கிட்டு இருந்தாங்க ரெண்டு பேரும், இன்னைக்கு அதுக்குள்ள சண்டை நடக்குது. நேத்து தானடி அந்த புள்ளைய பார்த்து நானா விசாரிச்சுட்டு வந்தோம், இன்னைக்கு என்னடி ஆச்சு இப்படி அடிச்சுக்கிறாங்க? அப்பா ஏரியாவே சவுண்ட் பொளக்குது.
அதுதான் குட்ட குசும்பி என்னன்னு தெரியல. எவ கண்ணு வச்சாலோ அந்த பையன் சமைச்செல்லாம் கொடுத்துக்கிட்டு இருந்தான். இன்னைக்கு என்னடானா இந்த சவுண்டு கிழிக்குது வெளிய.
அதான்டி, அதுக்கு தான் ஓவரா குஞ்சு கொலாவிக்க கூடாது. எந்த சிரிக்கி மாவ கண்ணு வச்சாலோ.
எனக்கு என்னமோ ஓ மேலதான் டவுட்டா இருக்கு. நேத்து நீ தானே அந்த பிள்ளைகிட்ட போய் ஊ உன் வீட்டுக்காரன் சமைச்செல்லாம் தரானா, என் வீட்டுக்காரன் தண்ணி கூட மெத்தி தர மாட்டான்னு அவ்வளோ ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தா, உன் வேலைதானோ?
ஆமாண்டி, எனக்கு இதுதான் வேலை பாரு, போற வரவங்க வீட்டுக்கெல்லாம் சூனிய வைக்கிறது.
ஆமா ஆமா, அப்படியே சூனியமே வைக்க தெரியாதவ தான் நீ. உன்னை பத்தி ஊருக்கே தெரியும்ல. நீ ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் அதை வந்து பெருசா ஐயோ எனக்கு இப்படி நடக்க மாட்டேங்குது, ஆத்தாடி இவளுக்கு அப்படி நடக்குதுன்னு பொறாமப்படுறவ தானே நீ. அப்படியே நல்லது மட்டும் நினைக்கிறவ மாதிரி பேசிக்கிட்டு இருக்க.
போதும் சின்ன பொண்ணு, விட்டா என்ன கிறுக்கியாக்கிடுவ போல, கெட்டவளாக்கிடுவ போல.
இல்லனா மட்டும் நீ ரொம்ப நல்லவ தான். ஐயோ பயங்கரமாலாம் அடிச்சுக்கிறாளுங்க. ஏண்டி ஏதாவது பிரச்சனையா இருக்கும் போல, போய் என்னன்னு கேட்போமா? அந்த புள்ள வேற பாவம், புதுசா கல்யாணம் பண்ணிட்டு வந்த புள்ள. இந்த விமல் பையன் ஏதோ அடிச்சாலும் அடிச்சு போடுவான் கோவத்துல. வா போய் என்னன்னு பாப்போம்.
அட சும்மா இரு சின்ன பொண்ணு, அவங்க சண்டையில நம்ம ஏன் தலையிடணும்? சிறுசுங்க இன்னைக்கு அடிச்சுக்கும், நாளைக்கு கூடிக்கும், இதுக்கெல்லாம் போய் நம்ம தலையிட்டு இருக்கலாமா? நீயே சொல்லு.
அது என்னமோ சரிதான், ஆனா இப்படி அடிச்சுக்கிறாளுங்களே என்ன பண்றது?
சின்ன சிறுசுங்க தானே, இப்ப அடிச்சுக்கோ நாளைக்கு கொஞ்சிக்கோ, நமக்கு எதுக்கு இதெல்லாம்? நம்ம ஜாலியா உட்கார்ந்து சண்டை ரசிப்போம், என்ன சொல்ற?
அது சரி, உன்னைய மாதிரி ஊருக்கு ஒன்று இருக்கிறனால தான் அக்கம் பக்கத்துலலாம் சண்டை நடந்தா அது ஊர் ஃபுல்லா பரப்பிடுறீங்க. அடுத்தவன் வீட்டில் சண்டைனா உங்களுக்கு தான் நல்லா கொண்டாட்டமா இருக்குல்ல.
அதுல ஒரு ஆனந்தம் தாண்டி. நீ சும்மா இரு, என்ன பேசிக்கிறாங்க அப்படின்னு கேப்போம், அமைதியா இரு.
நீ திருந்தவே மாட்ட குட்ட குசும்பி.
சாவி எடுத்துட்டு வந்துட்டேன், போலாமா?
ஓகே கார்த்திக்.
கலை அண்ணா, நீ என்னையும் தானே கூப்பிட்ட? அண்ணா மூணு பேரும் எப்படி நான் பைக்ல போறது?
இல்ல நானும் கார்த்திக்கும் மட்டும் போறோம்.
அண்ணா நீ வரும்போது எங்க ரெண்டு பேரையும் தானே கூப்பிட்ட?
ஆனா இப்ப பைக்ல மூணு பேரும் போக முடியாதுல்ல கவி, சோ அதனால நாங்க ரெண்டு பேருமே போய்க்கிறோம்.
அண்ணா நம்ம பைக்ல போக வேணாம், மூணு பேரும் பஸ்ல போலாம்.
கார்த்திக் கூட தனியா பைக்ல போலான்னு பார்த்தா குட்டி சாத்தான் வந்து கெடுத்து விட்டுருவா போலயே.
ஆ நீ சொல்ற மாதிரி போலாம் தான் கவி. ஆனா இவளை கொண்டு போய் ட்ரெஸ் ஷாப்ல விட்டுட்டு அவளுக்கு ட்ரெஸ் சூஸ் பண்ணி தந்துட்டு நான் ஒரு முக்கியமான விஷயமா வெளியே போகணும். பஸ்ல போனா லேட் ஆகும்ல, அதனால தான் சொல்றேன். நாங்க ரெண்டு பேரும் போறோம், நீ வீட்லயே இரு.
அண்ணா அண்ணா
சும்மா இரு கவி. கலை வா போலாம்.
ஓகே கார்த்திக்.
இது கொஞ்சம் கூட சரியில்லை. இந்த அண்ணா என்ன சரியான முட்டாளா இருக்கான். அண்ணன் கூட எங்கேயாவது வெளியே போகணுன்றதுக்காகவே அப்பப்போ ஒரு காரணத்தை தூக்கிட்டு வந்துடுறா. இவ சொல்றதெல்லாம் ஒரு ஸ்டாக்கு தான். இப்ப கூட ட்ரெஸ் எடுக்கணும்னு சும்மா போய் சொல்லிட்டு என் அண்ணன் கூட சுத்துறதுக்காகவே வந்திருக்கா. கலை, உன்னை ஒருபோதும் என்னோட அண்ணியை நான் ஏத்துக்கவே மாட்டேன். இன்னைக்கு நீ என் அண்ணன் கூட போ, ஆனா இதுக்கப்புறம் எப்பயுமே என் அண்ணனை விட்டு நீ பிரிஞ்சு தான் எடுப்ப. அந்த மாதிரி நான் ஏதாவது ஒண்ணு பண்ணியே ஆவேன். இந்த கலைக்கு எங்க அம்மா சப்போர்ட் வேற, உடனே வந்துடுறாங்க, கார்த்திக் அவளை கூட்டிட்டு போப்பா அப்படின்னு. இந்த அம்மாக்கும் ஒன்றும் தெரியல, இந்த கார்த்திக் அண்ணனுக்கும் ஒன்றும் தெரியல, அவளை போய் கூட்டிட்டு போயிட்டு இருக்கான். இருக்கட்டும் இருக்கட்டும், அவளுக்கு இருக்கு. விமல் விமல் போகாதீங்க விமல், ப்ளீஸ் விமல்.
ஜெனி கையை விடு, எனக்கு டைம் ஆகுது.
ப்ளீஸ் விமல், நான் சொல்றது கேளுங்க. நான் பண்ணது தப்பு தான். அம்மா வீட்டுக்கு போகணும் விமல், ப்ளீஸ் விமல், நான் சொல்றது கேளுங்க.
நீயாச்சும் நீ மதிப்ப நினைச்சேன், ஆனா நீயும் மத்தவங்க மாதிரி தான் இருக்க. எங்கேயோ போங்க எல்லாரும்.
விமல் ப்ளீஸ் விமல், நான் சொல்றது கேளுங்க விமல். விமல் விமல்.
எல்லாத்துக்கும் காரணம் நான் மட்டும்தான். இது எல்லாத்துக்கும் காரணம் நான் மட்டும்தான். நான் ஏன் தான் இப்படி பண்றேன்னு எனக்கே தெரியல.
ஏய் குட்ட குசும்பி, என்ன பாத்துக்கிட்டே நிக்கிற? வா போய் சமாதானப்படுத்துவோம்.
ஆ சரி சின்ன பொண்ணு.
ஜெனி, ஜெனி.